வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், நாள்வோர் நற்சிந்தனை. ஆகஸ்ட் ஐந்து. தியானத்தின் நன்மைகள். விஞ்ஞானிகள் தியானம் செய்யும் மனிதனுடன் விஞ்ஞான கருவிகளை இணைத்து ஆராய்ச்சி செய்து பல கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். உடலளவில் ஏற்படும் நன்மைகள். ஒன்று, தியானம் செய்வதினால் மூச்சு வாங்கி வெளியிடும் வேகம் குறைகிறது. இருதய துடிப்பு குறைகிறது. ஆயுள் அதிகரிக்கிறது. இரண்டு, இரத்த அழுத்த நோய் குணமாகிறது. மூன்று, எல்லா நரம்புகளுக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கிறது. நான்கு, உடலின் உஷ்ணம் சிறிது அதிகரித்து பிறகு படிப்படியாக குறைகிறது. ஐந்து, உடல் முழுவதற்கும் நன்கு ஓய்வு கிடைக்கிறது. ஆறு, ஏற்கனவே கெட்டுப்போன செல்களை நீக்கி புதிய செல்களை உருவாக்குகின்றன. இனி உள்ளத்தளவில் ஏற்படும் நன்மைகளை பார்ப்போம். ஒன்று, மனம் குவிகிறது. இதனால் மன ஆற்றல் அதிகரிக்கிறது. இரண்டு, மூளையில் உள்ள நூற்றுக்கணக்கான புதிய செல்கள் தியானத்தினால் ஊக்குவிக்கப்பட்டு இயங்க ஆரம்பிக்கின்றன. இதனால் அறிவு கூர்மை பெறுகிறது. எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும் தன்மை அதிகரிக்கிறது. மூன்று, As a man think, so he becomes it. A man is what he thinks all day long என்பவை இன்றைய மனோதத்துவ நிபுணர்களின் கருத்துக்கள். அந்த கூற்றுக்களின்படி நாம் துரியாதீத தவத்தில் சுத்த வெளியை நினைப்பதினால் நாம் நாளடைவில் சுத்த வெளியாக பிரம்மமாக மாறிவிடுகிறோம். நான்கு, விஞ்ஞானிகள் மிகவும் நுணுக்கமான அணுவை ஆராய்கிறார்கள். அதே நேரத்தில் கோடான கோடி ஒளியாண்டுகள் தூரத்தில் உள்ள பொருட்களை பற்றி எண்ணுகிறார்கள். அதிலேயே தோய்ந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இதனால் அவர்கள் பீட்டா வேவில் இருக்க முடியாது. ஆல்ஃபா வேவுக்கு பக்கத்தில் வருகிறார்கள். விஞ்ஞானிகள் பரம்பொருளுக்கு மிக பக்கத்தில் இருக்கிறார்கள். ஆக தியானத்தின் மூலம் உடல் அளவிலும் உள்ளத்தளவிலும் பல நன்மைகள் உண்டு என்பது தெளிவாக விளங்குகிறது. அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.